கரெக்டா சாமி கிட்ட எடுத்துட்டு போய் லட்டு வச்சு. விநாயகர் அப்பா மாதிரிமா, விநாயகர் அப்பாக்கு இந்த கொழுக்கட்டை தான் ரொம்ப பிடிக்கும். இங்க பாருங்க, தயிர் சாதம் ரெடி, லெமன் சாப்பாடு ரெடி. நானா
புத்தி போட்டுக்கோ, புத்தி போட்டுக்கோ.
Hello hi ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திங்க. அதனால வந்து எல்லார் வீட்லேயும் சாமி கும்பிடுங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுண்டல், கொழுக்கட்டை, பாயாசம், அப்புறம் இந்த லெமன் சாப்பாடு அந்த மாதிரி நிறைய செஞ்சு வச்சு சாமி கும்பிடுவோம்.
எல்லாருமே நல்லா இருங்க.
ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமா ஜாலியாக இருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி வந்து இன்னைக்கு யாரா இருக்கு பிறந்த நாள், அவங்களுக்கு எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஏய், அப்போ முக்கியமா விநாயகருக்கு பர்த்டே இல்ல, அவருக்கு சொல்லிடு.
இன்னைக்கு ஹாப்பி பர்த்டே விநாயகரப்பா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து பெரிய விநாயகர் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அது வருஷம் வருஷம் உங்களுக்கே தெரியும். அதுல பாட்டு போட்டாங்க. அந்த வந்து நாங்கள் மைக் எடுத்துக்கணும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா யார் யாருக்கு பிறந்த நாள் அவங்களுக்கு எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். யாராருக்கு திருமண நாள் அவங்களுக்கு எல்லாருக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை தவிர வேறொன்றும் இல்லை. ஆராரிராரோ.
சரி அண்ணா, இன்னைக்கு உனக்கு birthday, many more happy returns birthday.
எனக்கு முன்னாடி பர்த்டே, ஸோ பரவாயில்ல, எல்லாருக்கும் பர்த்டே என்ன?
ஏ இன்னைக்கு எவ்வளவு பேருப்பா, இன்னைக்கு நம்ம பிறக்கலையேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து அந்த விநாயகர் சாமி வந்து அவ்வளோ ஒரு சொல்லுவாங்க, முருகர் வந்து அவங்க அப்பா அம்மாவை சுத்தி போய் என்ன வாங்கிக்குவாரு, பழம் வாங்கிக்குவாரு.
இது பழம் வாங்கிக்குவாரு, ஞானப்பழம், ஞானப்பழம்.
ஆனா அவரு உலகத்தையே சுத்தி வருவாரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கொழுக்கட்டை செய்ய போறேன், லெமன் சாதம் செய்ய போறேன், புளி சாதம் செய்ய போறேன், தயிர் சாதம் செய்ய போறேன், சுண்டல் தாளிக்க போறேன், பாயாசம் செய்ய போறேன்,
கொழுக்கட்டை கொழுக்கட்டை செய்ய போறியா? போதும் போதும், எவ்வளவு லிஸ்ட். ஐயோ, அப்புறம்
வடை செய்ய போறேன்ப்பா இன்னைக்கு நம்ம வீட்டுல.
ஓகே, அதுக்கு முன்னாடி பாரு, அங்க ஸ்ரீவாணி பாரு, நானா பண்ணிட்டு இருக்கா பாரு.
தங்கம் இன்னும் குளிக்கலங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தங்க பாப்பா வந்து இன்னும் குளிக்கல. இப்பதான் வந்து பாப்பா பிரஷ் பண்றாங்களாங்க. பாருங்க எவ்வளவு காலையில தோசை எல்லாம் சாப்பிட்டு பிரஷ் பண்றாங்கங்க. பிரஷ் பண்றீங்களாமா? பிரஷ் பண்றாங்களா? லட்டு பிரஷ் பண்றாங்களா? காட்டுறாங்க. இங்க வருங்க, எப்படி பிரஷ் பண்ணும்? எல்லாருக்கும் ஒரு ஹலோ ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லு, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
ரொம்ப ஓவரா சீன் போடுறாங்க ஸ்டீனி. என்னது என்னது என்னது?
ஐயோ,
ஹாய் இல்ல, கீழே எச்ச துப்புறாங்களாமா அவங்க.
சாப்பிட்டு
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து சாமி கும்பிட்டு இருக்காங்க. அப்பா சோபா மேல ஹாயா உட்காந்துட்டு இருக்காங்க. மாமாவும் பாருங்க உட்காந்துட்டு இருக்காங்க. சரி வாங்க நம்ம போய் சமையல் வேலையை. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து நம்ம வீட்டுல இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தின்றதுனால நம்ம வீட்டுல வந்து சாமி கும்பிடுறோம். இங்க பாத்தீங்கன்னா பாயாசம் ரெடி ஆயிட்டு இருக்குங்க. இங்க பாருங்க, இங்க வந்து ஒலை வச்சிருக்கேன் சாப்பாடுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே 3 சாதம் செய்யணும்ல, லெமன் சாதம் செய்யணும், புளி சாதம் செய்யணும், தயிர் சாதம் செய்யணும், அப்புறம் பாத்தீங்கன்னா சுண்டல் வேற தாளிக்கணும். அதனாலதான் இவ்வளவு மிளகா எடுத்து வச்சிருக்கேன். மிளகா கிள்ளிட்டு இருக்கேன். பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. இது பாத்தீங்கன்னா சுண்டல் வேக வச்சு வச்சிருக்கோம், அதையும் வந்து தாளிக்கணும். இங்க வந்து பாயாசம் ரெடி ஆயிட்டு இருக்கு.
என்ன இவ்வளவு சின்ன குண்டான்ல காசுன்னு பாக்குறீங்களா? இதுவே எங்களுக்கு ரொம்ப நிறையங்க. அதனால இவ்வளவு சின்ன குண்டான்ல காசிட்டு இருக்கோம். எல்லாம் இன்னைக்கு வந்து சாமி கும்பிடுங்க, ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு யாராருக்கு பிறந்த நாளுன்னு வேற தெரியல. ஆல்ரெடி நாங்க விஷ் பண்ணிட்டோம் எல்லாருக்கும் பர்த்டேன்ட்டு. இருந்தாலும் இன்னைக்கு யாராருக்கு பர்த்டே இருக்குன்னு தெரியல, நிறைய பேருக்கு இருக்கும். ஆனா இன்னைக்கு முக்கியமா பாத்தீங்கன்னா மாமாக்கு இன்னைக்கு பர்த்டே.
ஏன்டி?
இன்னைக்கு பிறக்கலன்னு எவ்வளவு பேர் கவலைப்படுறாங்க தெரியுமா?
கரெக்டு தான், கரெக்டு தான். ஏய், விநாயகர் சதுர்த்தி மாத்தி மாத்தி வரும் லலிதா. இன்னைக்கு மட்டுமா வரும், இல்ல உங்க டேட் மாத்தி மாத்தி வரும்ல? இல்ல எப்பவுமே இதே டேட் வருமா?
இதே டேட்டு தான்ப்பா வரும்.
ஆமாவா?
இதே டேட்டு தானே வரும் விநாயகர் சதுர்த்தி. மாத்தி மாத்தி எனக்கே தெரியல. மறக்காம யாருக்குன்னா தெரிஞ்சா குட்டி கமான் போட்டுருங்க.
இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி எல்லாருக்குமே நல்லா ஹாப்பியா போனோம். லைஃப்ல எல்லாருமே சந்தோஷமா இருங்க.
ஆமா,
என்ன லலிதா பண்ற?
இது புளி சாதம் லெமன் சாதம்லாம் தாளிச்சிட்டு இருக்கேன்ப்பா.
அப்படியா?
ஆமா, தாளிச்சு தாளிச்சு கிண்ணத்துல ஊத்திக்குவேன். இங்க பாருங்க, இது ஆல்ரெடி வந்து தயிர் சாதத்துக்கு தாளிச்சு வச்சிருக்கேன்.
ஓகே.
இது பாத்தீங்கன்னா லெமன் சாதத்துக்கு, லெமன் சாதம் புளி சாதம் அதுக்கு.
ஏன் கை உதிருது?
கை உதறல, நான் தான் குளிக்கின்னு இருக்கேன்.
அப்படியா? இல்ல இல்லப்பா, நீ காலையில இருந்து சாப்பிடல, அதனால உதிர்தோன்னு நினைச்சிட்டேன் நானு.
இந்த மாதிரிலாம் கிண்டல் பண்ணக்கூடாது.
இல்ல அப்படி உதிர்னுக்கிறியே.
அது கலக்கினுக்கிறேன்ப்பா, அதனால அப்படி இருக்கும்.
என்ன ஸ்ரீவாணி ஏறி மேல உட்காந்துக்குது?
ஆமா, அவ வந்து ரொம்ப அராஜகம் பண்ணுக்கா, ரொம்ப அமங்கலம் பண்ணு இருக்கா.
ஐயோ அங்க பாரு, நாக்கு அடிக்கிறாடி.
ஐயோ, என்னம்மா நாக்கடிக்கிற?
கோவம் கோவம் வந்துச்சு ஸ்ரீவாணிக்கு.
பாப்பாக்கு வந்து தண்ணி காஞ்சிட்டு இருக்குங்க. தண்ணி காஞ்சோன்னே லாலா ஊத்தின பாரு. லாலா ஊத்திக்கிறியாம்மா? வேணாம்.
வானாமா.
ஐஸ்கிரீம் சாப்பிட்றியா?
அது ஓகே.
ஐஸ்கிரீம் கொண்டு ஓகே, தண்ணினா வேணாம். இரு இரு இரு, ஆட்டாத இரு, கடுகு கீழே கொட்டக்கூடாது.
என்ன இது என்ன பண்ற கடுகுக்கு?
இது புளி சாதம்பா.
அது லெமன் சாதமா?
ஆமா, அது லெமன் சாதத்துக்கு தாளிச்சு வச்சிருக்கேன். இது புளி சாதம்.
Okay okay.
இன்னைக்கு என்ன நாள்? விநாயகருக்கு ஹாப்பி பர்த்டே டு you. எங்க விநாயகருக்கு ஹாப்பி பர்த்டே டு அந்த நாள்ல.
என்ன லலிதா பவுடர் போட்டுனுறியா?
ஆமாப்பா, பவுட்ரு இப்போ 3 சாப்பாடு செய்யணும்ல, அதனால பவுட்ரு போட்டு கலக்கலான்ட்டு தாளிச்சிட்டு ஆல்ரெடி அதுலேயே வந்து கடலக்காய் பருப்பு இது எல்லாமே இருக்கும், முந்திரி பருப்பு இதெல்லாமே இருக்கும்.
ஆ. ஏ இல்ல, நீ நேச்சுரலா செய்விய புளி சாதம், அந்த புளி கரைச்சி அதெல்லாம் பண்ணுவியா? அது பண்ணலையா?
அது பண்ணலப்பா இந்த வாட்டி.
ஏய் என்ன லலிதா இப்படி பண்ணிட்ட?
லெமன் சாதமும் பிழிஞ்சு பண்ணுவியே.
எல்லாம் அந்த மாதிரி தான் பண்ணுவோம். இன்னைக்கு பண்ண முடியல, டைம் இல்லை. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், லெமன் பவுடரும் கலக்கி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து புளி சாதம் பவுடரும் கலக்கி எடுத்தாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா தயிருங்க. தயிர் வந்து பாக்கெட் எடுத்து வச்சிருக்கேன். சாப்பாடும் வடிச்சாச்சு. சாப்பாடு இப்போ எடுத்துட்டு போய் ஆற வச்சுட்டு நம்ம அங்கே உட்காந்து கலரிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து அந்த பூர்ணமா, பூர்ணம் தானே அது பேரு, கொழுக்கட்டைக்கு வந்து பூர்ணத்துக்கு வந்து ஒரு தேங்காய் உடச்சி வச்சிருக்கேன். வேர்க்கடலையும் வறக்கணும். எல்லாமே ஆயிடுச்சுங்க. இப்போ வடை கொழுக்கட்டை ஒண்டி தான் ரெடி ஆகணும். நம்ம சாமிக்கு வந்து ஆமா, ஃபர்ஸ்ட் தயிர்.
தயிரா?
ஃபர்ஸ்ட் தயிர் சாதம்பா. ஏன்னா வந்து இந்த மசாலாலாம் ஊத்துறோம்ல, அதனால தயிர் சாதம் வந்து காரமாயிடும். அதனால தயிர் சாதத்துக்கு வந்து தாளிச்சு வச்சுது. நாங்க இந்த மாதிரி தான் செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க எப்படி செய்வீங்கன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் பண்றேங்க. உப்பு நிறைய போடக்கூடாதுல்ல, ஏன்னா உப்பு நிறைய போட்டோம்னா அப்புறம் உப்பாயிடும். நல்லா தயிர் சாதம் ரெடி.
ஓகே.
லெமன் சாப்பாடு ஃபர்ஸ்ட் டைம் நாங்க இந்த மாதிரி செய்யுது. இன்னும் சூடா இருக்குப்பா கிண்ணம் அந்த எண்ணெய்.
அவ்வளவு சூடாவா இருக்கு?
லெமன் சாப்பாடு ரெடி நானா?
ஓகேப்பா.
சரிப்பா, புளி சாதம் ரெடிப்பா. புளி சாதத்தையும் இதுல மாத்திக்கலாம். அங்க பாருங்க, ஒரு விநாயகர் சாப்பிட்டுக்கிறாரு.
நானா நல்லா இருக்கா? நீயே சாமி தான் சாமி. நீ சாப்பிடு சாமி, உனக்கு இல்லாத சாமி. நீங்க சாப்பிடு சாமி, சூப்பரா இருக்கா.
சூப்பராக்குதான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், புளி சாதமும் ரெடி ஆயிடுச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பூர்ணம் ரெடி பண்ணுறதுக்கு வந்து இங்கே பாருங்க, நான் தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா தோல் சீவ தேவையில்ல. நீங்கள் தோல் சீவிட்டு எடுத்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் டேஸ்ட் ஒரு மாதிரியா இருக்கும். ஏன்னா நீங்கள் தோலோட போட்டிங்கன்னா அது டேஸ்ட் ஒரு மாதிரியா இருக்கும். நான் வந்து ஃபுல்லாக இதை வந்து துருவுற மாதிரி அரைச்சிக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம் நசுக்கி வச்சுருக்கேங்க. வெல்லம் நசுக்கி வச்சுருக்கேன். கடலக்காப்பருப்பு பாருங்க வறுத்து வச்சுருக்கேன். இது ரெடி பண்ணணும். ஒரு வெல்லம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்க வேண்டியதுதான். ஏன்னா வந்து அதில் கல் மண் அந்த மாதிரி எதுனாச்சும் இருக்கும். இங்கே ஃபுல்லாகவே பாருங்க, ஃபுல்லாக எடுத்தாச்சுங்க. பாருங்க, இருந்தாலும் இதில் பாருங்க அப்படியே தெரியுது பாருங்க, தூசெல்லாம் இருக்கிறது தெரியுது பாருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து ரெடி பண்ணியாச்சு. வெல்லம் வந்து பாவு மாதிரி எடுத்து வச்சாச்சு. ஏன்னா இது பாவு எடுக்கல நான், அதில் வந்து மணல் எதுனா இருக்குன்ட்டு தான் நான் ஊற்றிக்கினேன். இங்கே பாருங்க, கடலக்காய் பருப்பும் அரைச்சி வச்சாச்சு, தேங்காவும் அரைச்சாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வடைக்கு மெது வடைக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்க பாருங்க, மெது வடைக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சட்டி காஞ்சிடுச்சு. இதுல வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம் நம்ம.
நெய் விட்டாச்சு, தேங்காய் போட்டுக்கிறேன். இந்த தேங்காய் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம கடலக்காய் பருப்பு போட்டுக்கலாம். இது ஒரு 5-10 நிமிஷம் வதங்கணும். ஏன்னா நம்ம உடனேயும் ஊற்றக்கூடாது. ஏன்னா வந்து அந்த தேங்காய் வதங்க வதங்க தான் வந்து நம்மளுக்கு அது எவ்வளவு நாளைக்கு நம்ம வச்சுட்டு சாப்பிடலான்ற ஒரு பக்குவம் நம்மளுக்கு வரும். ஏன்னா அப்படியே உடனே பால் மாதிரி இருக்கும், அந்த மூச்சு ஸ்மெல்லும் அப்படியே இருக்கும். நீங்க ஹை ஸ்பீட்ல வச்சு செய்யறதோட இந்த மாதிரி சிம்மில் வச்சு செஞ்சு பாருங்க, நம்மளுக்கே தெரியும் அந்த தேங்காய் வதங்கிறது வந்து அந்த ஸ்மெல் நம்மளுக்கே தெரியும். அந்த கொப்பரை தேங்காய் சாப்பிட்டு இருக்கோம் பாத்தீங்களா, அந்த ஒரு ஃபீல் வரும் இது வதங்க வதங்க நம்மளுக்கு.
2 minutes later.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் வந்து பாருங்க நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. நம்மளுக்கு அந்த ஸ்மெல்லே சூப்பரா இருக்கு. கொப்பரை தேங்காய் ஸ்மெல் வந்துட்டு இருக்கு. நல்லா அந்த தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் சூப்பரா இருக்குங்க. இது கூட வந்து நான் வந்து கடலக்காய் பருப்பு போட்டுக்கிறேன். கையை வச்சு நீங்க எதுவுமே செய்யாதீங்க. கையை வச்சு செஞ்சீங்கன்னா கெட்டு போயிடும். இது ஒரு 5 நிமிஷம் வதங்கினோன்னா நம்ம வெல்லம் ஊத்திக்கலாம்.
A few moments later.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கிடுச்சுன்னா போதும். இது கூட வந்து நம்ம வெல்லம் ஊத்திக்கலாம் வாங்க. இதுல என்ன ஒண்ணுன்னா நம்மளுக்கு வந்து டேஸ்ட் பார்க்க முடியாது. ஏன்னா சாமிக்குன்னு செய்யறோம்ல, அதனால டேஸ்ட் பார்க்க முடியாது. ரொம்ப ப்ராப்பரா ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்படி இப்பதான் செய்யறேங்க இதெல்லாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், போதும், இது ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து பாப்பாக்கு தண்ணி ஊத்திட்டு வந்துட்டு வந்து நம்ம கொழுக்கட்டையும் வடையும் சுட்டுடலாம்.
1 hour later.
அம்மா இது சுட தண்ணி காய வச்சு வச்சிருக்கோம்மா.
ஆ,
இதுலயே வந்து இப்ப வந்து நம்ம இந்த மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவு.
கொட்டிடுறியா மாவு? ஆ, சரி கொட்டு.
அரிசி மாவு கொட்டிட்டு நம்ம போட்டு கலக்கி கையில கூட எடுத்து தட்டுல போட்டு பிசைஞ்சிக்கலாம்.
சரி சரி சரி.
எப்படி ஆயிடுச்சு பாருமா மாவு, நல்லா வெந்த மாதிரி ஆயிடுச்சு இல்ல?
ஆ, சூப்பரா. ஆமா.
ஏய், என்ன லலிதா கொழுக்கட்டெல்லாம் செய்ய கத்துக்கின?
எங்க கத்துக்க இது செஞ்சிட்டேன்னா நான் கொழுக்கட்டை செய்ய கத்துக்கினேன்னு அர்த்தம்.
மாஸ்டர் ஆயிட்டுவ, கொழுக்கட்டை மாஸ்டர்.
ஆமா, கொழுக்கட்டை மாஸ்டர் இல்ல. என்ன பார்த்தா நான் கொழுக்கட்டை மாஸ்டர் மாதிரி ஆகுது. 5 star hotel master.
எவ்வளவு எடுக்கணுமோ எடு, நிறைய கூட.
நானும் கொழுக்கட்டை செஞ்சுட்டேன்.
கொழுக்கட்டை செஞ்சிட்ட, நல்லா இருக்குமா?
அது விநாயகரப்பா சொல்லிட்டோம்.
அவரா சாப்பிட போறாரு, நாங்களாம்.
நானும் கொழுக்கட்டை செஞ்சிட்டேம்மா.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஓகேவா? இன்னும் எத்தனை கொழுக்கட்டை செய்யணும்?
ம், சூப்பர். எத்தினா செய், அதுல எத்தினி வருதோ அத்தினி செய்.
ம் சரி. இது வந்து எல்லாருமே வந்து அந்த கப்பு மாதிரி ஒண்ணு வருது இல்ல, அதுலதான் வச்சு செய்வாங்க. நான் அது இல்லாதே செய்யறேன் பாருங்க. இங்க பாருமா,
ம்.
லலிதா, நிறைய வை, நிறைய நிறைய வச்சாதான் அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
வைக்கிறேன்ப்பா நிறையா.
எங்க இல்லையே, நிறைய வை, நிறைய செய்திருக்கிறீங்க.
கூப்பிட்டுக்கிறா பாரு, அவ கூப்பிட்டுக்கிறா.
ரெடி பண்ணிட்டேம்மா. இங்க பாருங்க. விநாயகர் அப்பா மாதிரிமா, விநாயகர் அப்பாக்கு இந்த கொழுக்கட்டை தான்மா ரொம்ப பிடிக்கும். இங்க பாருங்க,
அதான்
எனக்கு வந்து இந்த 3 கொழுக்கட்டை தெரிஞ்சது, நான் செஞ்சுட்டேன். மறக்காம உங்களுக்கு யாருக்குன்னா கொழுக்கட்டை செய்ய தெரிஞ்சா எனக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை செய்யலாங்கன்னு ஒரு குட்டி கமெண்ட் பண்ணிக்கவா. சரி வாங்க, ஃபுல்லா செஞ்சுட்டு நம்ம வேக வச்சிடலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து கொழுக்கட்டைக்கு வந்து தண்ணி ஊற்றி வச்சாச்சு. வந்து பாத்தீங்கன்னா நல்லா தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு. நம்ம கொழுக்கட்டை வேக வச்சுக்கலாம் வாங்க. அம்மா வந்து பாத்தீங்கன்னா வடைக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா பாருங்க,
இது எல்லாம் நம்ம செய்ததே இல்லம்மா இது மாதிரி.
ஓகேவாம்மா?
ஓகே ஓகே.
இதுதான் பார்த்து எல்லாம் கிண்டல் பண்ணுக்கிறீங்க.
விநாயகர் அப்பாக்கு, விநாயகர் அப்பாக்கு.
விநாயகர் அப்பாக்கா?
ம்.
எப்பயோ வந்துச்சுப்பா விநாயகர் நேத்து.
ஆமா, இன்னும் ஆனா போய் பார்க்கல நம்ம தான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வடை நல்லா வெந்துருச்சு. இங்க பாருங்க, வடை எடுத்துக்கலாம். இன்னும் ரெண்டாவது போடணும்ல வடை, அதனால எடுத்தாச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இங்க பாருங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு கொழுக்கட்டை.
இங்க பாரு, ஸ்ரீவாணி குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டா.
ஆஃப் பண்ணிடலாம். ஸ்ரீவாணி பாப்பாவும் ரெடி ஆயிட்டாங்க. இங்க பாருங்க, தண்ணி ஊத்தின்னு வந்துட்டு இருக்காங்க. என்னதாங்க தயிர் சாதம் போட்டுக்கிறேன் ஃபர்ஸ்ட். இது வந்து லெமன் சாப்பாடு, இது வந்து புளி சாதம்.
பொங்கல் கூட செஞ்சியா?
ஆமா, பொங்கல் கூட செஞ்சிருக்கோம்.
ஆ, இதோ வராங்க தாத்தா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து சாமிக்கு வந்து எல்லாம் செஞ்சு போட்டாச்சு. இன்னும் வந்து கற்பூரம் தீபார்த்தனை ஒண்டி தான் காட்டணும். தீபார்த்தனை காட்டிட்டு நம்ம கோவிலாண்ட போயிட்டு வந்துடலாம். போயிட்டு வந்துடலாமா?
புடவை.
நடுவுல உட்காந்து இருக்கா ஸ்ரீவாணி.
Happy birthday to you Vinayagar அப்பா. ஹாப்பி சொல்லவே இல்லையா லலிதா? ஏண்டி எல்லாருக்கும் பர்த்டே எல்லாருக்கும் விஷ் பண்ற, பாவம் அவருக்கு விஷ் பண்ணலையா லலிதா?
அதான் காலையில விஷ் பண்ணிட்டேன்.
சாமி விழுந்து கும்பிடுறாங்களாம் அவங்க. ஸ்ரீவாணி விழுந்து கும்பிடுறாங்களாம். விழுந்து கும்பிடு, விழுந்து கும்பிடு, சாமி கிட்ட விழுந்து கும்பிடுங்க.
அவங்க தாத்தா அப்படிதான் கும்பிடுவாங்க.
நீ விடு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து நம்ம வீட்டில் வந்து விநாயகர் சக்தி பார்த்தீங்கன்னா சாமி சூப்பராக கும்பிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக இருந்தது. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, சொன்ன நம்ம தாத்தா மாதிரியே விழுந்து கும்பிடுறா பாருங்க. ரொம்ப சுட்டி பொண்ணு இந்த பொண்ணு, ரொம்ப ரொம்ப சுட்டி பொண்ணு.
இங்க பாருங்க எப்படி விழுந்து கும்பிடுறா பாருங்க.
எப்படி விழுந்து கும்பிட்டுனுக்குறா பாருங்க. நீ என்னப்பா, நீ என்ன?
ஹாப்பி பர்த்டே சொல்லுங்கிறோம்ல அவருக்கு.
நீயும் ஒரு பொழுது.
ஆமா.
ஆட்டு ஆட்டு மா, மணி ஆட்டுற பாருமா.
ஆமா, மணி ஆயிட்டுனுக்குறாளா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து நம்ம கோவிலாண்ட போகலாம். கோவிலாண்ட போயிட்டு வந்து விநாயகர் வச்சிருக்காங்க, அங்கே போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து நம்ம வந்து கோவிலாண்ட போயிட்டு இருக்கோம். சரி வாங்க கோவிலாண்ட போகலாம். ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து இன்னும் தலை காயில, அதனால தலை வாரல. நம்ம சாமி நம்ம கோவில் விநாயகரை பாருங்க. எப்பயுமே கோவில் வாசலாண்ட தாங்க வைப்பாங்க. இது வந்து டிஃப்ரெண்டா பாத்தீங்கன்னா வேற இடத்துல பக்கத்துல வச்சிருக்காங்க. பர்தாலாம் போட்டு வச்சிருக்காங்க. அதான் சொல்றேன், நான் வந்து பார்க்கவே இல்லை, இப்பதான் வரேன். அப்படியே பாருங்க, நம்ம அம்மாவை பாத்துக்குங்க. ஏன்னா நம்ம அம்மாவை பார்த்துட்டு பார்க்காதே போக கூடாதுல்ல, அதனால நம்ம அம்மாவை பாத்துக்குங்க. இங்க பாருங்க விநாயகர் பாருங்க, சூப்பரா இருக்காரு. நம்ம ஊர்ல விநாயகர் வச்சிருக்காங்க பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நம்ம ஊர்ல வந்து எல்லாம் சேர்ந்து வச்சது இது விநாயகர் சூப்பரா இருக்கு பாருங்க. என்ன சொல்றது, பாக்குறதுக்கே விநாயகரை பாக்குறதுக்கே வந்து ஒரு 1000 கண்ணு வேணும் அப்படின்னுவாங்க. சரி வாங்க, எல்லாம் வந்து காலையில இருந்து படையல் போட்டே தாங்க இருக்காங்க, போட்டுட்டு போயிட்டே தான் இருக்காங்க. நம்மளும் சாமி கும்பிடலாம் வாங்க.
இந்தம்மா லலிதா, இங்க பாரு.
என்னப்பா என்ன சாப்பிடுறா, எங்க இருந்து எடுத்து?
காக்கா. ஓ,
இந்தம்மா. அப்பனே எங்க அப்பனே புள்ளையாரப்பனே போடவா தொப்புக்கான போடவா. ஸ்ரீவாணி டான்ஸ், ஸ்ரீவாணி சிரிக்கிறா பாருங்க என்ன பார்த்து. படையலுக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்து போடுவாங்க, எதுவுமே காணோம். இப்படிதான் வச்சு சாமி கும்பிடுறாங்க, அவசியம் காண போயிடுது.
அவர்கிட்ட இருக்குது இல்ல மாட்டியா? அவர்கிட்ட இருந்தா எடுத்துக்கோ.
அதனால இப்ப நான் வந்து அவர்கிட்ட இருந்து என்ன எடுக்கிறேன்னு பாத்தீங்கன்னா வெள்ளாம்பழம் எடுத்துக்கலான்னுங்கிறேன். ஏன்னா வந்து ஸ்ரீவாணி எடுத்துக்கலாமா? ஸ்ரீவாணி
ஸ்ரீவாணி கிட்ட குத்து போடு.
சொன்னா எடுத்துக்க வேண்டியதுதான்.
காசு போடுவா. கையெடுத்து கும்பிடு, கையெடுத்து கும்பிடு, புத்தி போட்டுக்கோ, புத்தி போட்டுக்கோ.
அப்புறம் சாமி கும்பிட்டாச்சு. ஆனா பாத்தீங்கன்னா மாமாவுக்கு வந்து இங்க வரணும்னு ஆசை இருக்கு, இருந்தாலும் அவரால் வர முடியாதுல்ல. அதனால நாங்க வந்து சாமி கும்பிட்டு போயிருக்கோம். இந்த வருஷமும் விநாயகர் சதுர்த்தி ரொம்ப ஹாப்பியா போச்சு. ஹாப்பி பர்த்டே விநாயகர் அப்பா, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாமி கும்பிட்டாச்சு, விநாயகர் வந்து கும்பிட்டாச்சு. அப்படியே வந்து நம்ம அம்மாவையும் கும்பிட்டுட்டாங்க. ஏன்னா நம்ம அம்மாவை கும்பிடாத போக கூடாதுல்ல, அதனால நம்ம அம்மாவை கும்பிட்டாச்சு. சரி வாங்க வீட்டுக்கு போகலாம், எல்லாம் கிளம்புறோம் வீட்டுக்கு. 4 பேரும் போயிட்டு வந்தோம். என்ன ஒரு கஷ்டம், மாமா வரலன்ற ஒரு கஷ்டம் தான். அதுக்கு பதிலா நாங்க எல்லாமே போயிட்டு வந்துட்டோம் மாமாவுக்கு பதிலா. இப்ப வந்து மாமாவுக்கு வந்து பிரசாதம் கொடுக்கணும்ல, கோயில் பிரசாதம். வாமா அப்படியே எடுத்துன்னு வந்து நானா பொட்டு வச்சிடுமா.
போயிட்டு வந்தீங்களா?
ஸ்ரீவாணியே 4-5 வாழைப்பழத்தை உச்சி உச்சிக்கியே போட்டாங்க.
அப்படியா?
அவங்க தாத்தா மாரியே வாழைப்பழம் ஃபேமிலியா இருக்கிறா. கையிலேயே பேர் வாழைப்பழம் எடுத்துன்னு வந்துட்டா.
உண்மையிலேங்க அவர் சாப்பிட்டா வாழைப்பழம் சாப்பிடுவாரு, சும்மா இருக்கும்போது வாழைப்பழம் சாப்பிடுவாரு.
வாழைப்பழம்னாலே போதும் அப்பாக்கு.
முதல்ல சக்கரை பொங்கல் ஒரு போது விடுறான், காத்தாலேருந்து ஒரு போது.
நான் காலையில சாப்பிடல, இப்பதான் சாப்பிடுறேன்.
ரெண்டாவது புளி சாதம்,
ம்.
லெமன் சாதம்.
ஒரு பொண்டாட்டியை விட்டு சாப்பிடுறியே.
பால் குத்துனுக்குற நீ அங்கே நான் ஒரு பழுது இருக்கணும்ல. நம்ம இப்போ நம்ம 3 பேரும் உட்கார போகிறோம். குழந்தை தனியாக தானே உட்காந்துக்கிறான். தயிர் சாதம்.
எல்லாமே சூப்பரா இருக்கு.
இந்தா வடை நீயே சாப்பிடு. இதெல்லாம் சாப்பிட முடியாது எடுத்து குழந்தையால. சுண்டல் குத்துனா இல்லை சுண்டல். பாயசம் கொஞ்சம் குத்துறேன் இரு. பாயாசம்.
இருக்கும்.
நேற்று மாதிரி பந்தியமா?
இல்ல இல்ல. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுல வந்து விநாயகர் சதுர்த்தி சாமி நல்லபடியா கும்பிட்டோம், கோவிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. சரி ஒரு பொழுது விட்டுடலாம் வாங்க.
எல்லாரும் ஒரு பொழுது இல்லை, அதனால ஒரு பண்ணு.
நானும் விட்டுட்டேன் ஒரு பொழுது. யாருக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கங்க.
இந்த டைம்ல யாருக்கு வேணாலும் எடுத்துக்கலாம்.
அம்மா நான் மட்டும் 2 போதுமா.
சரிப்பா. ஏன் அப்பா அப்படி சொல்றாருன்னா, அப்பா கோயில்ல இருந்து சாப்பிட்டுட்டாரு.
ஜோது நல்லா இருக்குங்களா? எனக்கு நல்லா இருக்குதுப்பா, எனக்கு எல்லாமே சூப்பரா இருக்குது.
உப்பு குப்பு எல்லாமே நல்லா இருக்குப்பா.
எல்லாமே சூப்பராக இருக்குது.
சூப்பரா இருக்கு. அது அந்த மிளகாடை எடுத்து சாப்பிடும்போது இன்னும் டேஸ்டா இருக்கு.
என்னதுண்ணா?
அதுவா?
ஏன்னா எல்லாமே உப்பு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக இருக்குதே.
ம்.
என்ன இருக்கு?
தயிர் சாதத்துக்கு உப்பு போய் சொல்றாரு.
என்னன்னா
தயிர் சாதத்துல உப்பு இல்லையா?
அதுதான் இல்லை, மீதெல்லாம் இருக்குது.
இல்லையே, கரெக்டாக தான் இருக்குது. என்ன
இல்லைம்மா. ம்
போதும், அது ஒன்று தான் கம்மியாகுது, மீதி எல்லாம் நல்லா இருக்குது.
வடை எடுத்துக்கலையா?
நான் செஞ்ச கொழுக்கட்டை.
எடு எடு எடு, கொழுக்கட்டை சாப்பிட்டு பாரு எப்படி
எல்லாமே நல்லா இருக்குதுடாப்பா, சூப்பராக இருக்குது. தயிர் சாதம் கொஞ்சம் கம்மி உப்பு.
விநாயகரை கேட்டிங்களா நல்லா இருக்குதுன்னு?
அம்மாக்கு
விநாயகர் கேட்டீங்களா நல்லா இருக்குதுன்னு?
ஆ நல்லா இருக்குது, நல்லா இருக்குது,
உங்களுக்கு இருக்கிற மூளை யாருக்குமே இல்லைப்பா.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குதுன்றீங்க. விநாயகரை கேட்டிங்களா?
சாரிப்பா.
பாரு லலிதா கொழுக்காயிட்டு எப்படி இருக்குதுன்னு தெரியல. இந்த பையன் லலிதா குழைக்கிட்ட. லலிதா பரவாயில்ல, நீ தெரியாத செய்தாலும் நல்லா இருக்குது.
ம் ம்
இதுவெல்லாம் நம்ம வீட்டில் செய்ததே இல்லைப்பா கொழுக்கட்டை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ம்
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கொழுக்கட்டை.
அதுவும் லைட்டாக செய்துக்கிறா.
நல்லா இருக்கும்.
ம். இந்த பூர்ணன்றது இதுதான். இது மாதிரி தான் நிறைய வைக்கணும். ஒவ்வொருத்தரையும் கம்மியாக வச்சிருவாங்க. அந்த இது வரை இனிப்பு துண்ணு விட்டு தூக்கி போட்டுருவாங்க. நான் கூட நிறைய வாட்டி அது மாதிரி கொடுப்பாங்க, சாப்பிடுவேன்.
இது நல்லா இருக்குதாப்பா?
இது வரலையுமே சாப்பிடுவேன். இதெல்லாம் அழுக்கா போட்டுருந்து ஃபுல்லாக வச்சுக்கிறீங்க, நல்லா இருக்குது.
இப்ப இது ம்
இல்லை போதும்.
ஐயோ
சிரிக்கிறா.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் விநாயகர் சதுர்த்தி சாமி சூப்பரா கும்பிட்டோம். ஹாப்பியா இருந்துச்சு, சந்தோஷமா இருந்துச்சு. இந்த மாதிரி உங்க வீட்டில் யாருன்னா கும்பிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன வீடியோ பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரோம். Okay, bye.
பாய்.
பாய்.